48 நாட்கள்ல உங்களுடைய தலையெழுத்த சாயப்பாவோட திருக்கரத்தினால் மாற்றி எழுத போகிறார். 48 நாட்கள்ல. இந்த பதிவை கேட்ட நாள்ல இருந்து உங்க கேலண்டர்ல கவுண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதகம் இல்ல குறி இதன் மூலமா வாழ்க்கை வாழ முடியாதுன்னு இங்க நிறைய பேருக்கு பயமும் பதட்டமும் இருந்திருக்கும். அவங்களுக்கு இந்த பதிவு சாயப்பாவினால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான பதிவு. கடவுளை தாண்டி எந்த சக்தியும் நமக்கு கெடுதலை கொடுக்க முடியாதுன்றத உணர வைக்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, தீர்ப்புகள் திருத்தப்படலாம். வாழ்க்கையில உங்களுக்கு இனி எதுவும் நடக்காது, இன்னும் 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சில பேர் உங்களுக்கு ஏதாவது விஷயத்தை வச்சு சொல்லியிருப்பாங்க. இப்போ நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு மன கஷ்டத்தில் இருந்து அதை கேட்கும்போது நமக்கு இதயமே வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும்.
நமக்கு நல்ல வாழ்க்கைய வராதா? ஒரு சிறப்பான ஆட்டத்தை ஆரம்பிக்க முடியாதா? அவ்வளவா நான் தப்புவும் பாவத்தையும் செஞ்சேன் அப்படின்னு நம்ம மனசுல இனம் புரியாத சோகம், ஒரு விதமான வெறுப்பு எல்லாம் வந்து சேரும். அப்பையும் நம்ம சாய்பாவை நம்புவோம், கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல தான் உங்களோட தீர்ப்புகள் 100% திருத்தப்படும். சாயப்பா கிட்ட வர்றதுக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கையில இனி நீ முடிஞ்ச, நீ அழிஞ்ச, இனி உன்னால எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லலையே தவிர மனசுல நினைச்சாங்க. ஒருத்தவங்கன்னா ஒருத்தவங்க இல்லை, எல்லாரும். அப்ப எல்லாரும் நினைக்கும் போது நமக்கும் அதுதான் சரின்னு தோணும். ஏன்னா உண்மை இல்லாம யாரும் எதுவும் சொல்லலை. நாம அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் அவங்க கண் முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ டெஃபினட்டாக அவங்க அதை சொல்லுவாங்க. பொய்யா இருந்தால் நம்ம ரிஜெக்ட் பண்ணலாம், பட் உண்மை இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போ உண்மை இப்படி இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுமா? இல்லை புதுசாக நம்பிக்கை தான் பிறக்குமா? பிறக்காது, சந்தோஷமாக இருக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்க, பொய்யை சொல்லலை. ஸோ உண்மை இப்படி தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அதை நம்மளை ஏற்றுக்க முடியல. பாரம் தாங்காமல் மனசு வெடிக்கிற அளவுக்கு அவ்வளவு சோகம், அவ்வளவு துன்பம் மனசுக்குள்ளே இருக்கு. யாருக்கிட்டையும் வெளியில சொல்ல முடியாத அளவில். ஏன்னா யார்கிட்ட சொல்ல முடியாது, யாரும் நம்ம கதையை கேட்க தயாராக இல்லை. நாம் இந்த பக்கமாக வந்தால் அவங்க அந்த பக்கமாக போகிறாங்க. எங்கே இவங்க கிட்ட சொன்னால் ஏதாவது இவங்களை பார்த்தா உதவி கேட்பாங்களோ அப்படின்ற மாதிரி அவங்க பயப்பட ஆரம்பிப்பாங்க நம்மளை பார்த்து. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது. ஸோ கடவுள் தீர்ப்பை மாற்றி எழுதுவாரா, எழுத மாட்டாரா? உங்களுக்கு வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான தீர்ப்புகளை சாயப்பா எழுதியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் சொல்றீங்களா? ஏன்னா இது முக்கியமான பதிவு. ஒரு சாய்ராமுக்கு கேட்ட கேள்வி அவங்களுக்கு இதை பதிலாக கொடுக்குற. அப்போ நான் மட்டும் பேசினா போதுமா? இங்க எத்தனையோ பேருக்கு தீர்ப்புகள் திருத்தப்பட்டிருக்குதுல்ல சாய்பாவோட கரத்தினால. அப்ப எத்தனை பேருக்கு அந்த தீர்ப்புகள் திருத்தப்பட்டுச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தானே நான் சொல்றதை விட நீங்க சொல்றது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்.
அப்போ தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் முடியவே முடியாத, ஆகவே ஆகாதுன்னு யாராவது சொல்லி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இல்லை அதை மாற்றி காட்டினாரு என் சாயப்பா, இன்னைக்கு நான் சிறப்பான ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் தனிப்பட்ட முறையில் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, நாங்கள் கமெண்ட் பண்ணலை அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன்னு. கேள்வி வந்து உங்ககிட்ட நான் கேட்கலிங்க, நீங்கள் பதில் என்கிட்ட சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இங்கே பல பேருக்கு தெரியணும். என்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் பதில் சொன்னால் அது எனக்கு மட்டும்தான். ஆனால் இந்த பதிலை இங்கே வச்சிங்கன்னா எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அத்தனை பேருக்கும் அது போய் சேரும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், கமெண்ட் கொஞ்சம் படிங்க, கமெண்ட் போஸ்ட்டும் பண்ணுங்க, கமெண்ட்டும் கொஞ்சம் படிங்க. ஏன்னா எல்லா மனுஷங்க ரூபத்திலையும் சாயப்பா இருக்காரு. நானே நிறைய கமெண்ட் செக்ஷனில் எனக்கும் சில புரிதல்களை கொடுத்துருக்காரு. சிலதெல்லாம் நான் பின் பண்ணுவேன். பின் பண்ணது சும்மா இல்லை, பக்கம் பக்கமாக எழுதுனாங்க அப்படின்றதுக்காக இல்லை, அதில் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த தத்துவத்தை தான் நான் பின் பண்ணுறேன். நான் 40 நிமிஷத்தில் பேச வேண்டியதை ஒரே சைடாக அடித்து தள்ளுறாங்க பாருங்க நம்ம சாய்ராம்ஸ். அது செம. உண்மையிலே சொல்கிறேன், அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டுதல். நான் எத்தனை கமெண்ட்ஸை பின் பண்ணுறேனோ அத்தனை இது மாதிரி மோஸ்ட் சூப்பரான கமெண்ட், ஸோ கிளாப் தட்டக்கூடிய கமெண்ட்ஸ். ஸோ அதனால் அவங்களுக்கு நன்றி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாயப்பா தீர்ப்புகளை திருத்தி இருக்காரு, இன்னைக்கு நல்ல ஆட்டத்தை நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரே விஷயம், இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதை வச்சு எதுவுமே செய்ய முடியாது. நேற்றைய நாளை கூட இப்போ திருப்பி கேட்கவே முடியாது. நேற்றைய நாளை திருப்பி வாங்க முடியுமா? நேற்று காலையில் 6 மணியில இருந்து எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட முடியுமா? சரி, இந்த ஒரு செகண்ட், இப்போ நான் பேசின ஒரு செகண்ட் போச்சு, அதை வாங்க முடியுமா? ஸோ முடியாது. அதை வச்சு நோ யூஸ். அப்போ அதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு வேணா நம்ம கோட்டை கட்டலாம். பட் அதில் இருக்கக்கூடிய அவமானத்தை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கோட்டையை நாம் இடிச்சிடுவோம். ஸோ கோட்டை கட்டணுமா, கோட்டை இடிக்கணுமா? அப்போ கோட்டையை கட்டணும் அப்படின்னா அனுபவத்தை வச்சு கட்டுங்க. கோட்டையை இடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவமானத்தை நினைச்சு நினைச்சு இடிச்சிடுங்க.
ஸோ இடிச்சிட்டா மறுபடியும் கட்டுறதுக்கு பல வருஷம் ஆகும். ஸோ கோட்டையை இடிக்க வேண்டாம், கோட்டையை சரி பண்ணுவோம். 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டையே இடிக்க வேண்டாம், வீட்டை சரி பண்ணால் ஒரு புது வீட்டுக்கு எந்தெந்த மாதிரியான பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் நம்ம இதுலேயே சரி பண்ணிடலாம். எல்லாத்துக்குமே மனசும் முயற்சியும் உழைப்பும் தான் முக்கியம், வேற எதுவும் தேவையில்லை. மனசு நினைச்சதுன்னா அதை நடத்தியே தீரும், இது உண்மை. அப்போ ஏன் சாய்ராம் நான் நினைக்கிறேன் எதுவுமே நடக்க முடியுது, நடக்க முடியல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், நடக்க மாட்டேங்குதுன்னு கேட்கலாம். நீங்கள் நினைக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. 10 விஷயத்துல ஒரு விஷயத்த மட்டும் நல்லதுன்னு நினைக்கிறீங்களே, அதான பிரச்சனையா இருக்குது. ஸோ நான் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த நல்லா வாழணும்னு நினைக்கிறது ஒரு செகண்டு இல்லை ஒரு நிமிஷம் மட்டும் நினைக்கிறீங்க, சொல்லக்கூடிய நேரம் மட்டும். ஆனால் அதை தாண்டி நல்லா நினைக்காததுக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாத்தையும் செய்யணுமோ அதை மட்டும்தானே இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எப்படி நல்ல வாழ்க்கை கிடைக்கும்? கிடைக்காது இல்லை. ஸோ எதை கேட்குறோமோ அதானே கிடைக்கும். அப்போ கேட்டது ஒன்று, பெறுவது ஒன்றுன்னா, நினைச்சது ஒன்று, இங்கே நடத்திக்கிட்டு இருப்பது ஒன்று. யார் நடத்துறா? கடவுள் இல்லை, நீங்க. நான் ஒன்று நினைச்ச தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. ஏன் பேசுற நானே இப்படிதான் பேசுனேன். நான் ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்குது. நாம நினைச்சதை நாம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமா என்ன? நினைக்காததை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நினைக்க கூடாததை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நினைக்க கூடியதை நாம நினைக்கல. உங்களால வாழ்க்கையில வெல்ல முடியும் அப்படின்னு ஒரு நினைப்பு இருந்துடுச்சுன்னா வெல்வதற்கு உண்டான வழிகளை மட்டும் ஆயத்தம் பண்ணணும், அதுவே நினைக்கணும், அதுவே கனவு காணணும், அதுவே கற்பனையை வளர்க்கணும். அப்பதான் நீங்க நினைச்சது நடக்கும். அப்ப நான் நினைச்சது இது, நினைக்காதது வேற ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா நீங்க ஒரே வார்த்தையில நினைச்சிட்டீங்க. ஆனா அதை தாண்டி அதை சரி பண்றதுக்கோ இல்லை அதை உருவாக்குவதற்கோ இல்லை அதற்கு உண்டான வழிகளை படைப்பதற்கோ நீங்க முயற்சி பண்ணல. அதை தாண்டி நீங்க நினைச்சதை எப்படிப்பட்ட விஷயங்கள் மூலமா அழிக்க முடியுமோ அந்த அழிக்கிறத பத்தி தான் ஒரு பாதையை உருவாக்குனீங்க, பயணத்தை தொடங்குனீங்க. இப்போ அந்த பயணம் வெற்றிகரமாக அடைஞ்சிடுச்சு. ஏன்னா இப்போ துன்பத்தில் இருக்கிறதால அந்த வெற்றிகரமாக அந்த பயணத்தை நீங்க ஆரம்பிச்சதால இன்னைக்கு வாழ்க்கை தலைக்கீழாக மாறி போய் கிடக்குது.
ஸோ நம்ம ஏன் ஒரு நாளைக்கு 2 ஆடியோ 3 ஆடியோ கொடுக்குறோம்? மனசு விடக்கூடாது, சாயப்பா தோத்துடக்கூடாது. சந்தோஷ் தோற்கலாம், விஷ்ணு தோற்கலாம், இங்க இருக்கக்கூடிய சாய்ராம்சும் தோக்கலாம், ஆனா சாயப்பா தோத்துடக்கூடாது. சாயப்பா தோத்துடக்கூடாதுன்னு நாம நினைச்சோமோ, எப்ப நினைச்சோமோ அப்பவே நாம ஜெயிச்சிட்டோம். புரியுதா? ஒரே கல்லுல 2 மாங்காய். சாயப்பா தோத்துடக்கூடாது அப்படின்னு நாம நினைக்கிறோம் அப்படின்னா, நாம தோத்தாதானே சாயப்பா தோத்துட்டு தான் சொல்லுவாங்க. இப்ப நாம ஜெயிக்கணும்னா நாம அவருடைய பாதையில அவருடைய நிழல்ல நாம இருக்கணும். அவரை நாம பின்தொடரணும், அவரு நம்மளை பின்தொடரக்கூடாது. ஏன்னா அவருடைய வழியில தான் நாம நடக்கணும், நம்ம வழியில அவர் நடக்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாது. நாம இன்னும் சொல்லணும்னா வடிகட்டின முட்டாள், நாம ஒரு களிமண். எல்லாருமே அப்படிதான். ஸோ யாருமே இங்க மேதாவிகள் இல்லை, கடவுள் தான் மேதாவி. நாம எல்லாம் குருடர்கள். அவர் தான் நமக்கு வழி கொடுக்கணும். கரெக்டு தானே? இங்க ஏதோ தப்பு சொல்லியிருக்கேனா? தப்பு சொல்லியிருந்தா நீங்க சொன்னது தப்பு, நான் மேதாவி அப்படின்னு ஆர்கியூ பண்ணுங்க. நீங்க ஆர்கியூ பண்ணா கூட நான் சரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்றது சாய்பாவுடைய ஆர்டர். எந்த அளவுக்கு நாம உண்மையிலேயே நாம தாழ்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம உயர்த்தப்படுவோம். ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, உங்ககிட்ட ஒரு 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்றாரு. நீங்க கெத்தா கம்பீரமா போறீங்க. ஏன்னா நமக்குள்ள ஒரு திமிரு இருக்கும், நான் 1 லட்சம் கொடுத்ததால தானே நீ கல்யாணமே பண்ற அப்படின்னு. அவங்களும் வாங்க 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 வாங்கன்னு வரவேற்பார்கள். முன்னாடி ரவுக்கு நீங்க போவீங்க, அங்க உட்காருவீங்க. ஏன்னா காசு நாம கொடுத்துருக்கோம், கடன் நாம கொடுத்துருக்கோம்னு. இப்ப இன்னொருத்தர் வராரு, வேகமா வராரு, அவரையும் கூட்டு வராங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பின்னாடி ரோவுக்கு போங்கன்றாங்க. நீங்க என்ன பண்ணணும்? பின்னாடி ரோவுக்கு தான் போகணும். இப்ப என்னன்னா, முன்னாடி உட்கார வச்சவர் உங்களோட 5 லட்ச ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்காரு கடனா. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? உயர்த்தணும்னு நினைச்சு நீங்க தாழ்த்தப்படுகிறீர்கள். இப்போ எந்த இதுவும் இல்லாம நீங்க பாட்டுக்கு ஏதோ உதவிகள் செய்றீங்க, பின்னாடி ஒரு இடத்துல உட்கார்றீங்க.
ஏன்னா உங்களுக்கு உதவிகள் செய்யறத மறந்துட்டீங்க. உதவிகள் செய்வது உங்கள் கடமையாக நினச்சிங்க. பாவம் கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இருக்கிற காசு சும்மா தானே இருக்குது, ஒரு அவங்க குடும்பத்துக்கு நல்லது பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லி நம்ம காசை கொடுக்குறோம். நல்ல மனசோட காசை கொடுக்குறோம். நல்ல மனசோட காசை கொடுக்குறவன் என்றைக்குமே சரி, அவன் வந்து தன்னை உயர்த்தணும் இல்லை மற்றவங்க முன்னாடி புகழ் பாடணும்னு நினைக்கவே மாட்டான். அப்போது இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி கடைசி பெஞ்சில் உட்காரும்போது அங்கே இருக்கிற கல்யாணம் பண்ணக்கூடியவர் இங்கே உங்களை உட்கார சொன்னா அப்படின்னு சொல்லி உரிமையோட கையை பிடிச்சி கூட்டது முன்னாடி ரோல உட்கார வைப்பார். அதான் உயர்த்துபவர்கள் தாழ்த்தப்படுவார்கள், தாழ்த்துபவர்கள் உயர்த்தப்படுவார்கள். எவ்வளோ தூரத்துக்கு நாம போனாலும் அந்த பணிவுன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் உலகத்தை வெல்ல முடியும். ஆணவம் அப்படி இருந்தா நீங்க தோற்பதற்காகவே படைக்கப்பட்டவர்களாக மாறிடுவீங்க. ஆணவம், திமிரு, கோபம் இது எல்லாமே தோற்பதற்கான வழிமுறைகள். நாம மனசாட்சிக்கு நம்ம நல்லவனா இருக்கிறோமா? கண்ணாடி முன்னாடி நின்று கேட்டு பாருங்க, கண்ணாடி தப்பு சொல்லாது. நீங்க உண்மையானவரா பொய்யானவர்களா? 4 பேர் முன்னாடி பொய்யானவர்கள் உண்மையானவர்கள் சொல்லி நிரூபிப்ப நிறைய முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து நிரூபிக்க முயற்சி பண்ண மாட்டோம். ஏன்னா பொய்யானவர்கள் நமக்கு தெரியும். அப்போ பொய்யானவர்களும் தெரிஞ்சும் உண்மையானவர்களாக மாறுவதற்கு நம்ம தயாராக இல்லைன்னு தான் அர்த்தமாகுது. ஸோ நடிப்பு, ஆணவம், சாய்பாபாவை தாண்டி சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், எனக்கு தான் எல்லாமே தெரியுன்ற தலைக்கணம், இதெல்லாம் இருக்கிறவங்களால வாழ்க்கையில நல்ல இடத்துக்கு போகவே முடியாது. இன்னைக்கு நம்ம இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்கோம், தீர்ப்புகள் இப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்றோம். ஆனா ஒரே விஷயத்தை நம்ம முடிவு பண்ணவே இல்லை. தீர்ப்புகள் சாய்பாபாவோட திருக்கரத்தினால் மாற்றப்படும் அப்படின்னு. ஒரு கொலை குற்றவாளிய நீதிபதி அவரோட கையினால பெண்ணால எழுதி அது மரண தண்டனை விதிக்கிறேன்னு சொன்னா அந்த பெண்ணை உடச்சி போட்டுருவாரு. இப்போ அந்த மனுஷனுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது அந்த நீதிபதி. நீதிபதி எப்படி தீர்மானிக்கிறாரு? செய்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும், அதாவது அவன் செஞ்ச தப்புக்காக அவனுக்கு தண்டனை கொடுக்குறாரு. அவரை விருப்பப்பட்டாலும் கொடுத்துட முடியாது.
தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா அது தண்டனையை கொடுப்பாரு. இப்ப நாமளும் நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கோம், செய்யாமலாம் இல்லை. அந்த பாவத்தை நிறுத்த ஆரம்பிச்சிட்டாவே சாயப்பாவோட கவனம் நம்ம மேல வந்துடும். நம்ம மேல வந்த கவனம் அவர் மறுபடியும் வாழ்க்கைய மாத்துவார். சரி, பையன் எந்த பாவமும் பண்ணல, யாருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல, லாஸ்ட் ஒரு 6 மாசமா அவன் எந்த பொய்யும் சொல்லல, பொய்யால வாழவும் இல்லை, அவன் இனி பொய் சொல்ல மாட்டான், இனி உண்மை உள்ளவனா இருப்பான், எந்த காரணத்தை கொண்டு யாருக்கும் எந்த விதமான இடைஞ்சல்களும் மன கஷ்டமோ இல்லை வேதனை தர மாதிரியோ அவன் எப்பயுமே நடந்துக்க மாட்டான்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்தினதுக்கு அப்புறம் அவர் தீர்ப்புகளை எழுதுவார். உங்க தலையெழுத்து மாறும். இப்ப கூட சொல்றேனே, உங்களால ஒரு நல்ல இடத்தை நோக்கி போக முடியும் அப்படின்னா எண்ணி 48 நாட்கள்ல தீர்ப்புகள் கடவுள் எழுதுவார். இந்த 48 நாட்களையும் நீங்க மனசாட்சிக்கு விரோதமா இருக்கவே கூடாது. அன்பே சாயில எத்தனையோ ஆடியோஸ் கேட்டிருப்பீங்க, அத்தனை நல்ல விஷயத்தையும் நீங்க இந்த நாள்ல இருந்து ஃபாலோ பண்ணணும். இந்த ஆடியோ கேட்டதுல இருந்து அதை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிற நாளா இன்ற நாளை இருக்கட்டும். 48வது நாள் முடிவில் உங்களுக்கு தீர்ப்புகள் அழகா எழுதப்படும், அற்புதமா எழுதப்படும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ முதல்ல என்னென்ன விஷயங்கள் சொல்லணும், நம்ம சொன்னதுதான், இருந்தாலும் முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்றேன். வாதம் செய்யக்கூடாது, விவாதம் செய்யக்கூடாது, நான் என்ற அகங்காரம் இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாருடைய மனசையும் வேதனைப்படுத்தவும் கூடாது. இங்க நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் என்ன பண்ணும், நான் உண்மையை தான் நான் சொல்றேன், தப்பு இல்லையேன்னு சொல்லி ஒரு மனுஷனை வேதனைப்படுத்தும். அதுவும் கூடாது. நீ உண்மையை சொல்லு, ஆனா மற்றவங்க மனசை வேதனைப்படுத்தாத மாதிரி சொல்லு. உனக்கு ஒருத்தன் திருந்தணுன்ற எண்ணத்தை வச்சு சொல்லு. அவன் பொய் பேசுறான்றதுக்காக அவனை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீ பெரிய ஆளுன்றதை காட்டுறதுக்காக நீ எந்த ஒரு வார்த்தையையும் விடாத. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதே போல விட்டு கொடு, எல்லா இடத்துலையும் பணிவோட இரு, பொறுமையோட இரு, நம்பிக்கையோட இரு, துன்பத்தை பார்த்து பயப்படாத, துன்பத்தை நினைச்சு ஏங்காத, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் இதில் நீங்கள் ரொம்ப தெளிவாக ரொம்ப கிளியராக இருங்க. ஒரு ஒரு அடியும் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். இந்த 48 நாள் தயாரா உண்மை உள்ளவர்களா, கடவுளுக்கு பிடிச்சமானவர்களா இருக்கணும். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, உங்க மேல தப்பே இல்லை அப்படின்னாலும் அடுத்தவங்களை எதிர்த்து பேசுவதோ இல்லை மனதளவில் அவங்கள காயப்படுத்துவதோ இருக்கவே கூடாது. இதெல்லாம் உங்களால் கேரண்டியாக கொடுக்க முடியும் அப்படின்னா அடுத்த 48வது நாட்களில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சக்கரமும் அத்தனை கிரகங்களும் மாறும். இப்போ இந்த கிரகம் தானே பிரச்சனை. ராகு இங்கே, கேது அங்க, சனி இங்க, சூரியன் அங்க. இது இங்க இருந்தா மாறி இருக்குமேன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? மாறி இருந்தா சூப்பரா இருக்கும்னு. இந்த 48 நாள்ல கிரகங்களை கூட மாத்துவாரு நம்ம சாயப்பா. ஏன்னா அவர் தான் படைச்சார் இல்ல. அப்ப அவர் படைச்சவர் அவருக்கு வந்து அந்த கிரகத்திட்ட போயிட்டு ரெக்கமெண்ட் பண்ண தெரியாது. இங்க பாரு, விட்டுரு, தயவுசெய்து விட்டுரு, இவங்களாம் என்னோட குழந்தைங்க, என்னோட பேச்சை தாண்டாத குழந்தைங்க, அன்பானவர்கள், இவங்களை நீ காயப்படுத்திட்டேன்னா இவங்க மூலமா மற்றவங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது தடைப்படும். இதெல்லாம் உண்மை, சும்மா கற்பனைக்காக நான் பேசல. நல்ல மனசு கொண்டவர்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சொல், நல்ல செயல்கள் இதை மற்றவங்களுக்கு போய் சேரும்போது அவங்க வாழ்க்கை மாறுதில்லை. அப்போ உண்மையிலே ராகு கேது பயிற்சி அது இது ஏதோ ஒரு தீங்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களோட இடத்துல நிற்குதுன்னா கடவுள் போய் அங்கே அந்த திசைகிட்ட பேசுவார். இவரால் பல பேருக்கு நன்மைகள் ஏற்படும், நல்லவர்கள் என்னைக்குமே வாழணும். எவ்வளோதான் ஒரு மோசமான சனி பயிற்சி இவங்களுக்கு நடந்தாலும் சரி, ஆனால் இவங்களுக்கு அந்த கெட்டது நடந்தாலும் நல்லது மட்டும்தான் நடக்கணும். ஏன்னா இவங்களை சுற்றியும் நல்லவர்கள் வந்து பயனடையணும். அதுக்காக அவரை விட்டுடுன்னு படைச்ச கடவுள் கிரகத்துக்கிட்ட பேசுனா, கிரகம் இல்லை நான் வந்து சூழ்ந்துப்பேன், அப்படிலாம் இல்லை நான் கஷ்டப்படுத்துவேன், நான் வந்து அத்தனையும் வட்டியை முதலமாக வாங்குவேன்னு சொல்லுவாங்களா?
முதல் மட்டும்தான் வாங்குவாங்க, வட்டி வாங்க மாட்டாங்க. 10 லட்ச ரூபாய் நம்ம கடன் வாங்கியிருக்கோம், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மாதத்துக்கு வட்டி மட்டும் எவ்வளோ காசு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, 30,000 I think, 30,000 என்னமோ சம்திங், 30,000 20,000 வட்டியும் ப்ளஸ் அசலோட. இப்போ சொல்கிறாங்க, இல்லைப்பா வட்டி வேண்டாம், நீ அசல் மட்டும் கொடுத்துரு. இப்போ நமக்கு கசக்குமா இல்லை இனிக்குமா? இன்னும் சில பேர் நினைப்பாங்க, அசலும் கேட்குறோம், அசலும் இல்லாமல் தான் நல்லா இருக்கணும். இது பேராசை. இப்படி பண்ணால் எதுவுமே நடக்காது. ஏன்னா அவரும் கடனாக தான் கொடுத்துருக்காரு, இனாமாக கொடுக்கல, கடனாக தான் கொடுத்துருக்காரு. அவருக்கும் குடும்பம் இருக்கு. ஸோ நமக்கு எப்படி குடும்பம் இருக்கோ அவருக்கும் அந்த குடும்பம் இருக்கு. அப்போ வட்டி வேண்டாம்னு சொன்னால் நமக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவோம். அது போல தான் இங்கே பாவங்களுக்கு உண்டான வட்டி கிடையாது, பாவத்தை மட்டும்தான் வசூல் பண்ணுவார். அந்த பாவத்தை எப்படி வசூல் பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட் டேஸில், இந்த வாரம் ஓகே பனிஷபிள்பா, அடுத்த வாரம் பனிஷபிள், அடுத்த வாரம் பனிஷபிள், அப்போ மீதி இருக்கிற 6 நாள் ஹாப்பி, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. ஸோ இது உண்மையான விஷயங்கள். இதை வந்து ப்ரூஃப் பண்ணணும்னா நீங்கள் அந்த இடத்துல நின்று நான் சொல்கிறபடி செஞ்சால் கண்டிப்பாக அதை என்ஜாய் பண்ணலாம். ஆனால் அதை செய்யணுமே, அதான பிரச்சனையாக இருக்குது. அதை செய்யணும், உங்கள் மனசுக்குள்ளே சாய்பாபா பேசணும், இல்லை நீங்கள் சாய்பாபா மனசில் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும், இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சு வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கையில் பெரிய அளவில் நீங்கள் சரித்திரம் படைக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.